Kitchen killer Malathi. பிரண்டை பொடி பண்ண போகிறோம். பிரண்டை பொடி ரொம்ப உடம்புக்கும் நல்லது. போய் நம்ம கட் பண்ணிட்டு வந்துடுவோம். நல்லா பூத்துருக்குது. அவ்வளோதான். அப்படியே கொழுந்தா மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நிறைய கொழுந்தா வந்து கருவேப்பிள்ளையும் நம்ம கொஞ்சம் பிரண்டை பொடிக்கு போட்டுக்கலாம். அதனால கொஞ்சம் போல கருவேப்பிள்ளையும் கட் பண்ணிக்கிட்டு இந்தாப்பா. இது வந்து வெள்ளை நாவை, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும். பிரண்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி நறுக்கி சூப்பராக வச்சிருக்காங்க பாருங்க. போக்க வேண்டாம், சும்மா அப்படியே எடுத்துட்டு நைஸாக அந்த பாருங்க எவ்வளோ நைஸாக அரிஞ்சு வச்சிருக்கோம் பாருங்க. இது பொடி பண்றதுக்கு பிரண்டை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. நிறையாவே எடுத்து வச்சிருக்கோம். கருவேப்பிலை, ஒரு பூண்டு சாப் பண்ணி வச்சிருக்கு, ஒரு சின்ன துண்டு எலுமிச்சம்பழம், ஒரு கிளாஸ் உளுந்து, அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, கட்டி காயத்தில் ஒரு 4 பீஸு புளி சின்ன துண்டு. இப்போ எல்லாத்தையும் வதக்கிடுவோம். அடுப்பையும் பற்ற வச்சிருவோம். பிரண்டை எடுத்துட்டு வந்துட்டு நறுக்கி வச்சிருக்கிறத நம்ம நல்லா வெறும் சட்டியில, நான் இவ்வளவுதும் பண்ணல, பாதி தான் பண்ண போறேன். இதை நல்லா வதக்கிக்கிட்டு காமிக்கிறேன். வந்து கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் போட்ட பிரண்டை சூப்பராக வறுபட்டு போச்சு. நல்லா வதங்கிட்டு அது வந்து ரொம்ப பச்சை கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு அப்படியே ரெண்டே ரெண்டு சொட்டு எண்ணெய்.
பிரண்டை வறுத்தாச்சு. ஒரு எவ்வளவு ரேசியோ கொஞ்சமாக நுணுக்கணும்னா 3 கிளாஸ் பிரண்டை, 3/4 கிளாஸ் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 கிளாஸ் கடலப்பருப்பு, ஒரு பூண்டு சாப் பண்ணது, கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். சும்மா ஒரு கைப்பிடி போட்டுக்குவேன். காயம் ஒரு 4 கட்டி, புளி, காரம் எங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும், அதனால மிளகாய் நான் ஒரு 15 மிளகாய் வச்சிருக்கேன். நீங்கள் 5 வேணுமோ 10 வேணுமோ உங்கள் காரத்துக்கு தக்கவாறு வச்சுக்கோங்க. ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா வறுபட்டு போச்சு. இந்த பாருங்க, ஒரு புடி கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு. அந்த உளுத்தம்பருப்புலேயே நம்ம காயத்தையும் போட்டுடணும். ஏன்னா நம்ம எண்ணெய் போட்டு வறுக்க போகிறதில்ல. உளுத்தம்பருப்பு மேலேயே கடலப்பருப்பு, இது கூடயே பட்டை மிளகாய், காரம், நறுக்கி வச்சிருக்க பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, அதையும் இதுலேயே போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். இந்த பூண்டு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து வச்சுக்கிட்டும் பூண்டை வறுக்கலாம். இதுலேயே நம்ம கொட்டிட்டோம்னா நல்லா சேர்ந்து வறுக்கும் போது எல்லாம் ஒன்றா சீக்கிரம் ஆயிடும். அதனாலதான் நான் போட்டிருக்கேன். நல்லா செவக்க எல்லாம் வறுபட்டு போச்சு. இப்போ அப்படியே மேலே இதை கொட்டி இதையும் போட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சிட வேண்டியதுதான். உப்பு போட்டு நுணுக்கிறது தான். நல்லா சூப்பராக சூப்பராக வறுபட்டு போச்சு. எல்லாத்தையும் நம்ம எடுத்து இதில் வச்சுருவோம். முன்னாடி ஒரு ஸ்பூனு இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் எந்த குழம்போ ரசமோ எது வேணாலும் சாப்பிட்டோம்னா டெய்லி நமக்கு பிரண்டை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூனு போடுறேன். உப்பு எல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது கொஞ்சமாக. சூப்பராக நுணுக்கிட்டு வந்தாச்சு. நம்ம நுணுக்கும் போது நல்லா கொஞ்ச நேரம் நுணுக்கணும். இந்த பிரண்டையும் அந்த உளுந்தும் நல்லா சேர்ந்து அடிபடும் போது தான் இந்த மாதிரி பொல பொலன்னு வரும். பாருங்க, நல்லா நுணுக்கப்பட்டு போச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்துல அப்படியே ஸ்டோர் பண்ணிட வேண்டியதுதான். இப்போதைக்கு நான் ஒரு மண் பாத்திரத்துல வச்சிருக்கேன். கிளாஸ் பாட்டிலையும் காத்து போகாம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரியே உங்க வீட்லயும் ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அதோட இல்லாம ரொம்ப சத்தான உணவு, எலும்பு செங்குத்தனா இருக்கும்.